வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. நீக்கப்பட்டிருந்த வாக்காளர்கள் தகுதியானவர்களாக இருந்தால் படிவம் எண் ஆறை பயன்படுத்தி ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை வாக்காளர் பெயர் பட்டியலில் சேர்த்து கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான ரவி பிரகாஷ் அறிவித்துள்ளார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் எஸ்ஐஆர் என்கிற வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகள் நடைபெற்று முடிந்த நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலை காரைக்கால் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான ரவி பிரகாஷ் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் வெளியிட்டார். அதன்படி காரைக்காலில் உள்ள தெற்கு, வடக்கு, திருநள்ளார், திருப்பட்டினம், நெடுங்காடு ஆகிய ஐந்து தொகுதிகளில் மொத்தம் ஒரு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி மூன்று வாக்காளர்கள் இருந்த நிலையில் தற்போது வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகள் மூலம் ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு வாக்காளர்கள் உள்ளனர். இதில் காரைக்காலில் உள்ள ஐந்து தொகுதிகளிலும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வாக்காளர்கள் நீக்கப்பட்டு உள்ளனர். நீக்கப்பட்டிருந்த வாக்காளர்கள் யாரேனும் தகுதியானவர்களாக இருந்தால் படிவம் எண் ஆறை பயன்படுத்தி விண்ணப்பம் செய்யலாம். ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை வாக்காளர் பெயரை பட்டியலில் சேர்த்து கொள்ளலாம் என மாவட்ட தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார்.
ஓகேண்ணா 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 ஓகே சார். அடுத்த ஒரு வரும். Okay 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 sir. Okay okay sir. Sir ஒரு நிமிஷம். Okay sir.
ஆ, மைக் எடுத்துருவாங்க.
ஒரு ஒரு காப்பி அலாங் வித் பென் டிரைவோட கொடுத்துட்டோம். இந்த டீட்டெயில்ஸ் ப்ரீஃபாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பழைய எலக்டோரல் ரோலில் காரைக்கால் மாவட்டம் பொறுத்தவரை one lakh sixty nine thousand eight zero three votes இருந்துச்சு. இந்த டிராஃப்ட் எலக்டோர் டிராஃப்ட் ரோலில் அது one lakh fifty one thousand eight sixty செவனாக குறைஞ்சிருக்கு. Difference seventeen thousand nine thirty six votes difference வந்துச்சு. இது ten point five six percent கம்மி முதல்ல எலக்டோரல் ரோல் விட. இது தொகுதி வைஸாக ரஃபா அர்பன் ஏரியாவில் கொஞ்சம் கூட டிலீஷன் ஆயிடுச்சு, ரூரல் ஏரியாஸில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஓவராலாக இந்த டிராஃப்ட் ரோலில் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு. அப்புறம் நாங்கள் லிஸ்ட் ஆஃப் போலிங் ஸ்டேஷன்ஸ் கூட லிஸ்ட்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு எல்லாருக்கும் ஒரு காப்பி கொடுத்துட்டோம். அதுபடியாக முதல்ல நமக்கு one sixty four polling booths இருந்துச்சு. இப்போது செவன்டீன் போலிங் பூத்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு ஒன் எயிட்டி ஒன் போலிங் பூத்ஸாக மாறி இருக்கு. இது திருநள்ளாறில் நாலு போலிங் ஸ்டேஷன், காரைக்கால் நார்த்தில் ஆறு, காரைக்கால் சவுத்தில் மூணு, நிரவி டிஆர் பட்டினத்தில் நாலு போலிங் பூத்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நாங்கள் நேற்றையே இந்த இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது போலிங் பூத்ஸ்க்கு பிஎல்ஓ அப்பாயின்மெண்ட்டு கூட கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னைக்கு ஃபுல்லாக இந்த டிராஃப்ட் ரோல் எடுத்துட்டு பிஎல்ஓஸ் ரெஸ்பெக்டிவ் போலிங் பூத்ஸில் ஒரு நாள் அவர் அங்கே இருந்துடுவாங்க. யார் யார் இது என்ன டவுட் இருந்தால் கூட அங்கே போய் அவருக்கு அவர் பார்க்கலாம். அப்புறம் ஃபைனலாக இந்த எலக்டோரல் ரோல் நமக்கு நமக்கு வரப்போகுது ஃபிஃப்டீன் ஜனவரியில் தான் இந்த பீரியட் ஆஃப் கிளைம்ஸ் அப்ஜெக்ஷன்ஸ் முடிய போகுது. அதுக்கப்புறம் ப்ராசஸஸ் எல்லாம் கிளைம்ஸ் டிசிஷன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு fourteen two two thousand twenty six தான் final publication of electoral roll நடக்க போகுது. இந்த விஷயம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
காரைக்கால் மாவட்டம் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட நேதாஜி நகர் பகுதியில் இருநூறு கேவி திறன் கொண்ட புதிய மின்மாற்றியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் எச் நாஜிம் அவர்கள் துவக்கி வைத்தார். காரைக்கால் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட நேதாஜி நகர் பகுதிக்கு ரூபாய் பன்னிரண்டு லட்சத்து எழுபத்தோராயிரம் திட்டம் மதிப்பீட்டில் புதிதாக இருநூறு கேவி திறன் கொண்ட மின்மாற்றியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் எச் நாஜிம் அவர்கள் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மின்துறை செயற்பொறியாளர் திருமதி அனுராதா, உதவி பொறியாளர் பரதன், இளநிலை பொறியாளர் எழிலரசன், மின் பாதையாளர் பழனிவேல், அரசு வழக்கறிஞர் ஏ வி ஜே செல்வமுத்துக்குமரன், நேதாஜி நகர் குடியிருப்பு சங்க தலைவர் மாணிக்க வாசகம் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரருக்கு ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது.
திருநள்ளாறில் உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமிக்கு ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக விசேஷ ஹோமம் மற்றும் யாகமும், அதனைத் தொடர்ந்து பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களால் சிவனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாகத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசம் மற்றும் ஆயிரத்தெட்டு வலம்புரி சங்குகளை சிவாச்சாரியார்கள் ஏந்தி ஆலயத்தை வலம் வந்தனர். பின்னர் கலசம் மற்றும் சங்குகளில் உள்ள புனித நீரினை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிவனுக்கும் அம்பாளுக்கும் பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. சங்காபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பிரயச்சந்தி ததேதம் புனஸ்து வந்தே ராஜ்யாய தேவசூராஜா பவதி ததத்ர சூர்யோ பாதின சந்திரதாயம் வைஸ்வமனாத குர்மஹே சமேகாமாங்காமகாமாதபக்யம் जायमानो केतुर्षामेत्यग्रे भागं देवेभ्यो विदधात्यायुर्प्रदर्शमानास्तिरतिदीर्घमायुः.
புதுச்சேரி சுதேசி காட்டன் மில் அருகில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஆதரவுடன் புதுச்சேரி அரசு ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பாக கௌரவ தலைவர் டி சேஷாசலம் அவர்களின் தலைமையில் கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் கௌரவ பால சேவிகா ஆசிரியர்களின் பணி நிரந்தரம் சார்பாக அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சுதேசி காட்டன் மில் அருகில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஆதரவுடன் தொடங்கியது. இதில் காரைக்கால் ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பு பிரதிநிதிகளும் கைகோர்த்துள்ளனர். நேர்மையான முறையில் வேலைவாய்ப்பு அலுவலகம், பத்திரிகை விளம்பரம், இடஒதுக்கீடு, போட்டித் தேர்வு மற்றும் மதிப்பெண் அடிப்படையில் ஒப்பந்த ஊழியர்களாக பணியமர்த்தப்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் கௌரவ பாலசேவிகாக்களை கடந்த காலங்களில் பலமுறை செய்தது போல கால தாமதமின்றி பணி நிரந்தரம் செய்ய வேண்டி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது.
ஆனால் அங்கே நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம். நமக்கெல்லாம் ஒரு உறுதியை கொடுத்தார் கல்வி அமைச்சர் அவர்கள். நீங்க போங்க, உங்களுக்கு ஆர்டர் உடனே வந்துரும், நீங்கெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனால் இதுவரையும் நமக்கு அந்த ஆணையை அவர் செய்வதற்கான எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை என்பதுதான் தெரிகிறது. இந்த போராட்டமானது நாம் அரசை எதிர்த்தோ இல்ல கல்வித்துறையை கல்வித்துறை அமைச்சரை எதிர்த்தோ செய்யல. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கல்வித்துறை அமைச்சரை சந்திருக்கின்றோம், சந்தித்து பேசி பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எந்த ஒரு முன்னேற்பாடும் செய்யாத காரணத்தினால், ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினாலே இந்த போராட்டத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். வெளியிலே பேசிக் கொண்டிருக்கின்ற மற்ற நண்பர்கள், நாம் கல்வித்துறை அமைச்சரோடு இணக்கமாக சென்றால் நாம் சீக்கிரமாக வாங்கிவிடலாம் அப்படின்ற ஒரு வெளிப்பாடானது தெரிகின்றது. இது வந்து நம்ம கல்வித்துறை அமைச்சரை நம்ம எதிர்த்தெல்லாம் செய்யல. நம்ம வந்து நம்ம தலைவரினுடைய தலைமையில நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளுடைய வழி நமக்கு தான் தெரியும். எல்லாரும் அவங்க இதோ செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் போக்காக இதை நாம் வந்து ஒரு கருவேப்பிலை கிடையாது. அந்த வழி நமக்கு தான் தெரியும்.
காரைக்காலில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் கார்த்திகை கடைசி ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ கைலாசநாதர் ஸ்ரீ சுந்தரம்பாள் அம்மனுக்கு திருக்கல்யாணம் மிக விமரிசையாக நடைபெற்றது. வைதீக முறைப்படி நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருக்கல்யாணத்தை தொடர்ந்து ஸ்ரீ கைலாசநாதருக்கும் சுந்தரம்பாள் தாயாருக்கும் மகா தீபாராதனை நடைபெற்றது.
ஜெயமங்கலம்.
மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேரி மாங்கல்யம் தேஹி மே ததா புத்ரான் தேஹி தனம் தேஹி சர்வகாமாம்ச்ச தேஹி மே ரூபம் தேஹி ஜெயம் தேஹி யசோ தேஹி த்விஷோ தேஹி மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே சஞ்சீவ சரதோ மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேதுனா மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேதுனா.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளார் கொம்யூன் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட செல்லூர் அரசு நடுநிலைப் பள்ளியில் பழங்கள் மற்றும் காய்கறிகள் தின விழா கொண்டாடப்பட்டது. திருநள்ளார் கொம்யூன் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட செல்லூர் அரசு நடுநிலைப் பள்ளியில் முன்மழலையர் மாணவர்களுக்கான பழங்கள் மற்றும் காய்கறிகள் தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவின் பலவிதமான பழங்கள் மற்றும் காய்கறிகள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தன. மேலும் பழங்கள் மற்றும் காய்கறிகள் வைத்து பலவிதமான படைப்புகளும் வைக்கப்பட்டிருந்தன. மாணவர்களின் பெற்றோர்களும் தங்களது படைப்புகளை புதுவிதமான முறையில் செய்திருந்தனர். விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் இதர ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியின் மாணவர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பள்ளியின் ஆசிரியர் கார்த்திகா இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். பள்ளியின் ஓய்வு பெற்ற முன்னாள் தலைமை ஆசிரியர் ராமமூர்த்தி மற்றும் பள்ளியின் மேன்மை குழு உறுப்பினர்கள் திருமதி கலைசித்ரா மற்றும் வனிதா ஆகியோரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்பவர்களுக்கு உடனடியாக சம்பளம் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கடைமடை விவசாயிகள் சங்கம் சார்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி செய்பவர்களுக்கு தற்போது நூற்றி இருபத்தைந்து நாட்களாக உயர்த்தி உள்ளனர். இதனை உறுதி செய்து நூற்றி இருபத்தைந்து நாட்களும் வேலை வழங்க வேண்டும் என்றும், நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்பவர்களுக்கு உடனடியாக சம்பளம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் வலியுறுத்தி காரைக்கால் மாவட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு மாவட்ட கடைமடை விவசாயிகள் சங்கம் சார்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அப்பொழுது நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு உடனடியாக சம்பளம் வழங்க வேண்டும் என்றும் புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களையும் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் அதிகாரிகளை சந்தித்து விவசாயிகள் கோரிக்கை மனு அளித்தனர்.
ஏன்னா லேடிஸுங்க தான் நூறு நாள் வேலை திட்டம் செய்கிறாங்க. இடையில வந்து எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது. அதெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் வந்து அம்புவரத்தூர் பகுதியில் இருக்கக்கூடியதை அதை தெற்கு வடக்குன்னு பிரிங்க, இல்லை கிழக்கு மேற்குன்னு பிரிங்க. அம்புவரத்தூர்ல இருக்கக்கூடியதை கால்குலேட் பண்ணி பண்ணுங்க.
சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதை பேஸ் தான் பண்ணுறோம். அதனால
இந்த சீரமைப்புல தப்பு நடந்துட்டு சார்.
இல்ல, இப்ப இப்ப ஒரு அரசு இப்ப நமக்கு இப்ப காரைக்காலை பொறுத்தவரை நூறு நாள் வேலை திட்டம் எல்லாருக்கும் தெரியும்.
கோர்ட் வரைக்கும் போனோம் சார்.
ஒரு மாத்தி போடலாம். கற்கங்குடியில பஞ்சாயத்துல வேலை செஞ்ச ஒரு பவுண்டரிய ஒரு சேனல் வந்து இன்னொரு ப- பஞ்சாயத்துக்கும் அங்கிருந்து.
காரைக்காலில் தமிழக காவிரி விவசாயிகள் சங்க பொதுச் செயலாளர் பி ஆர் பாண்டியனை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் ஓஎன்ஜிசி நிறுவனத்தை கண்டித்தும் அனைத்து விவசாயிகள் நல சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஓஎன்ஜிசி நிறுவனத்துக்கு எதிரான போராட்டத்தின் போது ஓஎன்ஜிசி நிறுவனத்தின் சொத்துக்களை சேதப்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் தமிழக காவிரி விவசாயிகள் சங்க பொதுச் செயலாளர் பி ஆர் பாண்டியன் உள்ளிட்ட இரண்டு பேருக்கு சிறை தண்டனை விதித்தது. போலீசார் அவரை கைது செய்து திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் கைது செய்த பி ஆர் பாண்டியனை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் ஓஎன்ஜிசி நிறுவனத்தை கண்டித்தும் காரைக்கால் மாவட்டத்தில் அனைத்து விவசாயிகள் நல சங்கம் சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகே விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது பி ஆர் பாண்டியன் மீது போடப்பட்ட வழக்கை தமிழக அரசு உடனடியாக ரத்து செய்து விடுதலை செய்ய வேண்டும் என்றும் விவசாயிகள் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பொய் வழக்கு மூலம் சிறை தண்டனை கொடுத்த பி ஆர் பாண்டியனை விடுதலை செய். பொய் வழக்கு மூலம் சிறை தண்டனை கொடுத்த பி ஆர் பாண்டியனை விடுதலை செய். ஓஎன்ஜிசிக்கு எதிராக போராட்டம் நடத்திய பி ஆர் ஓஎன்ஜிசிக்கு எதிராக போராட்டம் நடத்திய பி ஆர் பாண்டியனுக்கு சிறை தண்டனை கொடுத்த தமிழக அரசை விடுதலை செய். பொய் வழக்கு போட்டு சிறை தண்டனை கொடுத்த தமிழக அரசை விடுதலை செய். ஐயா பி ஆர் பாண்டியனை விடுதலை செய்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஓஎன்ஜிசிக்கு எதிராக விக்கிரபாண்டியம் கிராமத்தில் விவசாயிகளுக்கு ஆதரவாக பி ஆர் பாண்டியன் ஒரு போராட்டத்தை முன்னின்று நடத்தினார். அந்த போராட்டத்தில் அவர் கைது செய்யப்பட்டார். அவர் மீது பொய் வழக்கு போடப்பட்டது. இதே பொய் வழக்கு பசுமை தீர்ப்பாயத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. பதினோ ஏறத்தாழ பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு திருவாரூர் நீதிமன்றத்தில் ஐயா திரு பி ஆர் பாண்டியன் அவர்களுக்கு பதிமூணு ஆண்டு காலம் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இதை எதிர்த்து அந்தந்த மாவட்ட தலைநகர்களிலும் அவரை விடுதலை செய்ய சொல்லி ஆர்ப்பாட்டம் எல்லா ஊர்களிலும் நடந்தேறியது. அதை போல காரைக்காலில் இன்று பி ஆர் பாண்டியனை விடுதலை செய்ய காரைக்கால் மாவட்ட அனைத்து விவசாயிகளும் சங்கங்களும் சேர்ந்து இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி வருகிறோம்.
காரைக்காலில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ சோமநாதர் சுவாமி ஆலயத்தில் உலக நன்மைகள் வேண்டி ஆயிரத்தி எட்டு விளக்குகள் ஏற்றி பெண்கள் வழிபாடுகள் நடத்தினர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சோமநாத சுவாமி ஆலயத்தில் உலக நன்மைகள் வேண்டி கார்த்திகை மாத கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு ஆலயத்திற்கு வருகை தந்த பெண்கள் ஆயிரத்தி எட்டு தீபம் ஏற்றி வழிபாடுகள் நடத்தினர். முன்னதாக சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. ஆயிரத்தி எட்டு தீபம் ஏற்றி ஏராளமான பெண்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
இன்றைய தினம் ஆயிரத்தி எட்டு தீபமேற்றி வழிபாடு செய்வதற்காக இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அகமல்லாத அகமல்லாத இருக்கின்ற அற்புதமான காயத்ரியினுடைய ஆலய நிர்வாகம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அனைவரும் பக்த பெருமக்கள் அனைவரும் அம்பாளுக்கு விளக்கேற்றி சிவபெருமானை சிவபெருமானை
ஏந்திரி, என்ன எந்திரிக்க விடு.
भवति राजनजीयानो नापुण्यं पापं मा भवति राजत्राजप्रत्यानो पापो भवति तन्मार्गवान् भवति इत्यसुरवाक्यं ब्रह्मात्याजनं विद्यात् अभिवेदविदानेति
எரியாத விளக்கு எரிக்க விடுங்க. எரிஞ்ச பிறகு எடுத்துட வேண்டியதுதான். அப்படியே பார்த்துட்டே வாங்க.
இத்துடன் இந்த சிறப்பு தொகுப்பு நிறைவு பெறுகிறது. வணக்கம்.